இயேசுவின் கண்கள்.
ம்.
இயற்கத்தின் இயேசுவின் கண்கள்.
அடுத்து
விபிஎஸ் தலைப்பு இயேசுவின் கண்கள். கருத்து வசனம்: நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நாலு ஐந்து. பரிசுத்தமாக்கும் இயேசுவின் கண்கள். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நம்மை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
ம்.
பாதுகாக்கும் இயேசுவின் கண்கள்.
ம்.
வழிநடத்தும் இயேசுவின் கண்கள். பார்க்கும் இயேசுவின் கண்கள். நீர் என்னை காண்கிற தேவன்.
Very good.
ஆதியாகமம் பதினாறு பதிமூணு.
போடலாம்.
வேதம் எனக்கு ஆகாரமாம், தினமும் ருசித்திடுவேன். ஜெபம் செய்வது எனக்கு பலனாம், தினமும் ஜெபித்திடுவேன். வேதம் எனக்கு ஆகாரமாம், தினமும் ருசித்திடுவேன்.
இந்த பாட்டு நான் ஏழாவது பாட்டு ரெண்டாம் பாட்டை பாடு.
ஜெபம் செய்வது எனக்கு பலனாம், தினமும் ஜெபித்திடுவேன்.
டான்ஸ் எங்க தெரியுமா? எங்க எங்க
இயேசுவின் சத்தம் கேட்பேன், கீழ்ப்படிந்து வாழ்ந்திடுவேன்.
பின்னாடி இந்த பாட்டு யார் அது?
இயேசுவின் சத்தம் கேட்பேன், கீழ்ப்படிந்து வாழ்ந்திடுவேன்.
நாலு பேரும்
இயேசுவோடு பேசிடுவேன், அவர் பேச மகிழ்ந்திடுவேன்.
அது பாடணும்டா. தனித்தனியா விட்டுக்கா. இந்த பாட்டு
இயேசுவோடு பேசிடுவேன், அவர் பேச மகிழ்ந்திடுவேன். வேதம் எனக்கு ஆகாரமாம், தினமும் ருசித்திடுவேன். ஜெபம் செய்வது எனக்கு பலனாம், தினமும் ஜெபித்திடுவேன். ஹோலி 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 ஹோலி, தேவன் விரும்பும் ஹோலி. உந்தன் லைஃபில் இருந்தால் என்றும் jolly jolly jolly. Holy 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 holy, தேவன் விரும்பும் ஹோலி. உந்தன் லைஃபில் இருந்தால் என்றும் ஜாலி ஜாலி ஜாலி. பரிசுத்த தேவன் உன்னில் எதிர்பார்க்கும் ஒன்றே ஒன்று ஹோலி. ஹோலினஸ் இல்லை என்றால் டோட்டல் லைஃபே காலி. பரிசுத்த தேவன் உன்னில் எதிர்பார்க்கும் ஒன்றே ஒன்று ஹோலி. ஹோலினஸ் இல்லை என்றால் டோட்டல் லைஃபே காலி.
படிங்க.
ஹோலி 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 ஹோலி, தேவன் விரும்பும் ஹோலி. உந்தன் லைஃபில் இருந்தால் என்றும் ஜாலி ஜாலி ஜாலி.
சொல்லலாமா? ஃபர்ஸ்ட்டு.
பாதுகாக்கும் இயேசுவின் கண்கள்.
ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. மத்தேயு அஞ்சு மூணு.
Very good.
V P S தலைப்பு இயேசுவின் கண்கள். நான் உங்கள் பட்சத்தில் இருந்து உங்களை கண்ணோக்குவேன். எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நாலு நான்கு. வழி நடத்தும் இயேசுவின் கண்கள். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு.
Very good.
ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. மத்தேயு மத்தேயு அஞ்சு.
கருத்துல ஒப்பு கொடுக்குறாங்க.
இயேசுவின் கண்கள் காணட்டும், உன்னை உத்தமனாக காணட்டும். இயேசுவின் கரங்கள் நடத்தட்டும், உன்னை உத்தமனாக நடத்தட்டும். விட்டு வந்த பாவத்தை திரும்பி நீ பாராதே, இயேசுவை நோக்கி முன் சென்றிடு. அக்கம் பக்கம் பார்க்காதே, ஆசை வார்த்தை கேட்காதே, உத்தமனாக முன் சென்றிடு. அவர் விருப்பம் செய்திடு. சந்தோஷம் சமாதானம் பெற்றிடு. அவர் விருப்பம் செய்திடு. சந்தோஷம் சமாதானம் பெற்றிடு. அமெரிக்கா போகணுமா, ஏரோப்ளேன்ல போகலாம். அந்தமான் போகணுமா, ஷிப்பில் போகலாம். அமெரிக்கா போகணுமா, ஏரோப்ளேன்ல போகலாம்.
இங்க போ, இங்க பாருங்க.
அந்தமான் போகணுமா, ஷிப்பில் போகலாம். இந்தியாவை சுற்றி பார்க்க ட்ரெயினில் போகலாம். பரலோகம் செல்லணுமா, நீ பரலோகம் செல்லணுமா? அதற்கு ஒன்றே ஒன்றே ஒன்றே, அதற்கு ஒன்றே ஒன்றே ஒன்றே, அந்த ஒன்றே நம் ஏசப்பா, அந்த ஒன்றே நம் ஏசப்பா. ஜீவ புஸ்தகத்திலே உன் பெயர் இருந்தால் நிச்சயமாய் பரலோகம் உனக்கு உண்டப்பா. ஜீவ புஸ்தகத்திலே உன் பெயர் இருந்தால் நிச்சயமாய் பரலோகம் உனக்கு உண்டப்பா. இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டால் போதும், பரலோகம் செல்லலாமே. நீ பரலோகம் செல்லலாமே. அதற்கு one way one way one way, only one way one way one way. அந்த ஒன் வே நம் ஏசப்பா, அந்த ஒன் வே நம் ஏசப்பா. பைபிள் பைபிள் என் ஃப்ரெண்டு, பைபிள் என் ரோடு, பைபிள் என் கைடு தான்.
இந்தா, குடிக்காரு.
தம்பி பைபிள் என் ஃப்ரெண்டு, பைபிள் என் ரோடு, பைபிள் என் கைடு தான். ட்விட்டர், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு எதிலும் கிடைக்காத ஃப்ரெண்ட்ஷிப்பு. ட்விட்டர், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு எதிலும் கிடைக்காத ஃப்ரெண்ட்ஷிப்பு. பைபிள் என்னோட சீக்ரெட்டு, அதுவே எனக்கு சோல்மேட்டு. பைபிள் என்னோட சீக்ரெட்டு, அதுவே எனக்கு சோல்மேட்டு. லா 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 லா. பைபிள் என்னோட சேர் பண்ணும், என்னோட ஹார்ட்டை சேஞ்ச் பண்ணும். பைபிள் என்னோட சேர் பண்ணும், என்னோட ஹார்ட்டை சேஞ்ச் பண்ணும். உலக வாழ்வினை டெலிட் பண்ணும், உன்னத வாழ்வுக்கு சேவ் பண்ணும். உலக வாழ்வினை டெலிட் பண்ணும், உன்னத வாழ்வுக்கு சேவ் பண்ணும். லா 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 லா. பைபிள் என் ஃப்ரெண்டு பைபிள் என்னோட பைபிள் என் கைடு தான். தம்பி பைபிள் என் ஃப்ரெண்டு பைபிள் என் டூடு பைபிள் என் கைடு தான். தங்க பைபிள் என் ஃப்ரெண்டு பைபிள் என் டூடு பைபிள் என் கைடு தான்.
நீங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து, பெரியோர்களுக்கும் கீழ்ப்படிந்து, ஆசிரியர்களுக்கும் கீழ்ப்படிந்து நாம் இருந்து நாம் நன்றாக படித்தால் நாம் பெரிய ஒரு வேலைக்கு போகலாம், கை நிறையா சம்பாதிக்கலாம், நல்ல ஒரு பெரிய வீட்டை கட்டலாம், கார் வாங்கலாம், பைக் வாங்கலாம்.
அப்படின்னு படிச்சிருவோம் ஐயா.
கர்த்தருடைய கர்த்தர் கர்த்தருடைய மகிமை நம்மை மூடும். அதனாலே நாம் முதலாவது நாம் கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். நாம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். நம்ம கண்ண நம்ம கண்ண கண்ணை மூடி முழங்கால் போடலாமா? கையை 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 அப்படியே வச்சுக்கலாமா? கண்ணை மூடி யாரு கண்ணை திறக்கக்கூடாது. கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, அப்பா, இந்த பிள்ளைகளை எல்லாம் நீர் கொடுத்ததற்காக கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, இந்த பிள்ளைகளுக்கு நல்ல நாணத்தையும் நல்ல அறிவையும் நல்ல புத்தியையும் கொடுத்து அப்பா, இந்த பகுதியிலே பிரித்தெடுக்கப்பட்ட மாணவர்களாக உம்முடைய வேதம் சொல்லுகிறது, உலக பிள்ளைகளுக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் வித்தியாசம் உண்டு என்று சொன்ன தெய்வமே, இந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வித்தியாசத்தை கொடுத்து பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியவும் பெரியோர்களுக்கு கீழ்ப்படியவும் உண்மையை பேசவும் பெற்றோரிடத்திலே நன்றாக பேசவும் என் தேவன் தாமே கிருபை செய்யும்படிக்காக செபிக்கிறோம் ஐயா. விசேஷமாக உம்முடைய வேத வசனம் சொல்லுகிறது, சிறு பிள்ளைகள் என்னிடத்திலே வருகிறதுக்கு தடை செய்யாதிருங்கள் என்று சொல்லி, அப்பா, இந்த பிள்ளைகளினுடைய எலும்புகள் உருவாவதற்கு முன்னே நீர் ஆதி தீனத்திலே நீர் எழுதி வைத்ததற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. விசேஷமாக தேவனுடைய வசனத்தை வாசித்து அப்பா, தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அப்பா, தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை நீ பிள்ளைகளுக்கு கொடுத்து அப்பா, உலகத்தில் உள்ள தீய கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு பயத்தை நீ தருவீராக.
இயேசுவே சிறு வயதிலே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, கையிலே எந்த ஒரு ஆயுதத்தையும் எடுக்காதபடிக்கு, கெட்ட பழக்க வழக்கங்கள் வராதபடிக்கு உம்முடைய கரம் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் தகப்பனே. அப்பா இயேசுவுடைய கண்கள் நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறபடியினாலே இந்த பிள்ளைகளை அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனை நீர் கண்ணோக்கி பார்க்க பண்ணும்படிக்காக செபிக்கிறோம் ஐயா. விசேஷமாக அப்பா பிள்ளைகள் நல்ல வளரவும் வளர்ச்சிக்கு ஏற்ற நாணமும் நாணத்துக்கு ஏற்ற வளர்ச்சியும் கொடுத்து அப்பா பிள்ளைகள் அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே இந்த இடத்திலே உயர்த்தி வைக்க தேவன் நீர் கிருபை செய்வீராக.
கிருபை செய்யும்.
அப்பா வந்திருக்கிற பெ- பெற்றோர்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. பெற்றோர்களும் பிள்ளைகளை இடத்திலே நாணமாய் நடந்து கொள்ள பெற்றோருக்கு நல்ல நாணத்தையும் புத்தியையும் அறிவையும் தரும்படியாக செபிக்கிறோம் ஐயா.
ஆமென் ஆண்டவரே. இயேசுவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உம்முடைய வேத வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகளை கோபப்படுத்தாதிருங்கள் என்று சொன்ன அன்பு தெய்வமே, அப்படியாக பெற்றோர்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாதபடிக்கு பிள்ளைகளிடத்திலே அன்பு செலுத்த என் தேவன் நீர் கிருபை செய்வீராக.
இயேசுவே கிருபை செய்யும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம்
விசேஷமாக இந்த இடத்தை கொடுத்த அப்பா சிவகாமி அம்மாவை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. வருகிற நாட்களிலே தேவனுக்கென்று வைராக்கியமாய் வளர என் தேவன் கிருபை செய்யுங்கப்பா.
இயேசுவே, ஸ்தோத்திரம். ஆமென் அப்பா, ஸ்தோத்திரம். கிருபை செய்யும் ஆண்டவரே.
இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
உம்மோ கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, சகல உபகாரத்தையும் மறவாதே.
ஆமென். உம்மோடு பேச நான் வாஞ்சிக்கிறேன், என்னோடு பேசும் தேவா. உம்மோடு பேச நான் வாஞ்சிக்கிறேன், என்னோடு பேசும் தேவா. சின்ன என் உள்ளம் உமக்கே தந்தேன், என்னுள்ளே வாரும் தேவா. சின்ன என் உள்ளம் உமக்கே தந்தேன், என்னுள்ளே வாரும் தேவா. முன்னோக்கி செல்ல நாடுகிறேன், கிருபையாய் நடத்திடுவீர். முன்னோக்கி செல்ல நாடுகிறேன், கிருபையாய் நடத்திடுவீர். ஆமென்.
Twitter, Facebook, WhatsApp, எதிலும் கிடைக்காத ஃப்ரெண்ட்ஷிப்பு. ட்விட்டர், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, எதிலும் கிடைக்காத ஃப்ரெண்ட்ஷிப்பு. வாழ்வு என்னோட சீக்ரெட்டு, அதுவே எனக்கு சோல்மேட்டு. வாழ்வு என்னோட சீக்ரெட்டு, அதுவே எனக்கு சோல்மேட்டு.
பைபிள் என்னோட சேட் பண்ணும், என்னோட ஹார்ட்டை சேஞ்ச் பண்ணும். பைபிள் என்னோட சேட் பண்ணும், என்னோட ஹார்ட்டை சேஞ்ச் பண்ணும். உலக வாழ்வினை டெலிட் பண்ணும், உன்னத வாழ்வுக்கு சேவ் பண்ணும். உலக வாழ்வினை டெலிட் பண்ணும், உன்னத வாழ்வுக்கு சேவ் பண்ணும். Bible என் ஃப்ரெண்டு, பைபிள் என் வீடு, பைபிள் என் கைடு தான். தம்பி பைபிள் என் ஃப்ரெண்டு, பைபிள் என் வீடு, பைபிள் என் கைடு தான். தங்க பைபிள் என் ஃப்ரெண்டு, பைபிள் என் வீடு, பைபிள் என் கைடு தான்.